ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஈஸியான சிம்பிளான ரெசிப்பியாக கீரையும் வாழைக்காயும் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Ponnakanni Keerai Vazhakkai Vathakkal. அதை எப்படி செய்யுங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் தானே ஒரு பத்து பதினஞ்சு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது கூட கொஞ்சம் கறிவேப்பிலை, அப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டை பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கினதும் நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன், பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். இதில் அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உப்பு எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணிட்டு இதில் நான் ஒரு வாழைக்காயை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துட்டு இந்த வாழைக்காவை முக்கால் பதத்துக்கு வேக வச்சுக்குவோம். இதை மூடி வேக வைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம். திறந்துட்டு இதை நல்லா கலந்து விடுவோம். நல்லா வெந்துருச்சு. வாழைக்காய் முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நான் ஒரு ரெண்டு கைப்பிடி பொன்னாங்கண்ணி கீரையை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஆஞ்சி ஆஞ்சி வச்சுருக்கேன். நல்லா பொடியை கட் பண்ணிக்கோங்க. அதை இதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, தண்ணி தெளித்தா போதும், தெளித்து மூடி வச்சு வேக விடுவோம். கீரை வேகட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கீரை வாழைக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு.
நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த வாழைக்காய் பொன்னாங்கண்ணி கீரை வதக்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ சுவையான டேஸ்டியான வாழைக்காய் பொன்னாங்கண்ணி கீரை வதக்கல் ரெடி ஆயிடுச்சு. இது அருமையான ஒரு சைட் டிஷ்ஷு. இது ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்துக்கும் ஏற்ற சைட் டிஷ்ஷு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you friends.